வணக்கம், நான் டாக்டர் தீபா லலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த தமிழ் புத்தாண்டு யார் யாருக்கு என்னென்ன மாதிரி அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம நேரத்தை வீணடிக்காம சட்டுன்னு வந்து பாருங்க, உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் பயப்படுறீங்க. காரணம் என்னன்னா, ஐயோ அர்த்தாஷ்டம சனியில இருக்குமே, காம்ப்ளிகேஷன் வந்துருமா, நாங்க கேள்விப்பட்டோமே ஏழரை நாட்டு சனியில 7.5 வருஷம் சனி பகவான் வச்சு செய்வாரு அப்படின்னு சொன்னாங்க. அஷ்டம சனியில ஏழரை நாட்டு சனியில 7.5 வருஷம் செய்யறத 2.5 வருஷத்துல கட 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 கடன்னு செஞ்சிடுவாராமே. அர்த்தாஷ்டம சனியில அஷ்டம சனியில ஏற்படக்கூடிய பாதிப்பு பாதி வந்து அர்த்தாஷ்டம சனியில கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்களேங்க, இதெல்லாம் உண்மையாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த சுய ஜாதகம் பார்க்க வர பர்சனாலிட்டிஸ் உண்மையா அப்படின்னு கேட்டால் ஒரு விதத்துல உண்மைதான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப என்ன, எங்களுக்கும் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கா? இல்ல. 5 விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. என்னென்ன விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம கையிருப்பு எவ்வளவு காசு வச்சிருக்கீங்க? 1000 ரூபாய் வச்சிருக்கீங்க, 10,000 ரூபாய் வச்சிருக்கீங்க, 10 லட்ச ரூபாய் வச்சிருக்கீங்க, 1 கோடி ரூபாய் வச்சிருக்கீங்க, உங்களோட ஸ்டேட்டஸ் பொறுத்து அந்த காசு கரைக்கிறதுக்கு சனி பகவான் ட்ரை பண்ணுவார். நம்ம அவர் வந்து பாருங்க எப்படியாவது புடுங்கணும்னு ட்ரை பண்ணுவார். நான் எப்படியாவது கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்டபர்னா இருக்கணும். இந்த விடா கொண்டன் கொடா கொண்டன் கதை நம்ம பார்த்துருப்போம். அவன் விடாத அந்த கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, விடாத புடுங்கியே தீரணும்னு இருப்பேன், நான் கொடுக்கவே மாட்டேன்னு அடம் பிடிப்பேன். இதை வந்து நம்ம சனிக்கிட்ட நம்ம இந்த டாக்டிக்ஸை ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, ஃபேமிலியில சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார். ஃபேமிலியில குட்டி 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 பஞ்சாயத்து, ஒன்று போனால் ஒன்று வருது, ஒன்று போனால் ஒன்று வருது, வந்துட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், நம்ம பெருசாக டீல் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் யாருக்கு சூப்பர் டூப்பராக ராசி இருக்கோ அவங்கள விட்டு டீல் பண்ண சொல்லணும். நம்ம டீல் பண்ண என்ன ஆகும், பிள்ளையார குடிக்க போய் குரங்கா மாறிடும். அவங்க டீல் பண்ணால் குரங்கே பிடிக்க போனால் கூட பிள்ளையாரா மாறிடும். நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி டீல் பண்ண விடுங்க. இது ரெண்டாவது டாக்டிக்ஸ். மூணாவது, நம்ம வேலை செய்கிற இடத்துல வாயே தரக்கூடாது, வாய்க்கு ஒரு பெரிய சிப்பு போட்டுக்கணும். இது மூணாவது டாக்டிக்ஸ். ஏன்னா நம்ம ஆமான் சாமி சொன்னாலும் தப்பா போயிடும், இல்லை சாமி சொன்னாலும் தப்பா போயிடும். ஆமாக்கு ஹாமே ஹா நாமே நா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராவது ஆமாவா அப்படின்னு கேட்டால் தலையாட்டுங்க, இல்லையான்னு கேட்டால் இல்லை அப்படின்னுங்க. இல்லைன்னா எனக்கு ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னன்னா, எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது, ரொம்ப அர்ஜென்ட்டாக நான் வேலைக்கு போகிறேன், முக்கியமான வேலை அப்படின்னு எஸ்கேப் ஆகிடுங்க. இது மூணாவது. நாலாவது, நம்மளோட சொசைட்டியில் நம்மளை எப்படியாவது அசிங்கப்படுத்துறதுக்கு பார்ப்பாரு. அப்படி மிஞ்சி ஒரு அசிங்கம் அவமானம் வந்துச்சுன்னா கூட என்னங்க ஊர் உலகத்துல நடக்காது, உங்க வீட்டில் கூட இப்படி நடந்துச்சு, அதே மாதிரி தான் எங்க வீட்லயும், இதெல்லாம் சாதாரணமாக எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நீங்களே வந்து கொஞ்சம் ஒரு கேஷுவலாக சொல்லிட்டு கூலாக சொல்லிட்டு வந்துருங்க. அஞ்சாவது ஆரோக்கியம். ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகளை ஏற்படுத்த பார்ப்பாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகளை அவர் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னா டைம்க்கு சாப்பிடணும், ஹெல்த்தியான ஃபுட் எடுக்கணும். சிம்பிளுங்க. இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. அர்த்தாஷ்டம சனியை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. சரி, அதுக்கடுத்து குரு பகவானோட ஒரு பயிற்சி. குரு என்ன பண்றாரு? குரு கலத்திர குருவா வரார். கலஸ்திர குருவா வரும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பிரிவினை, ஒரு மனமுட்டங்கள், மனசஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் இருக்குன்னா அதை அப்படியே வந்து பாருங்க, ஃபெவிகால் போட்டு அந்த உடஞ்சி இருக்கிறத அப்படியே ஒட்டி வைப்பார், ஒரு பாண்டை கிரியேட் பண்ணி வைப்பார். அப்போ பொதுவாகவே குரு நல்லா இருக்குன்னா குடும்பத்தை கலைக்கவே விட மாட்டாருங்க. அதுதான் குரு. குடும்பத்தை அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிணைப்பிலே வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். குரு கலஸ்திர குருவா வேற வராரு. அப்ப தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கும் உங்க கணவருக்கும், இங்க நீங்க வந்து ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் எவ்வளோ சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னாலும் அது சார்ட் அவுட் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு இல்லைங்களா, 1, 3, 11 உங்களோட சுயஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப நீங்களே தெளிவா முடிவெடுப்பீங்க. மனசு தெளிஞ்ச நீரோடை மாதிரி இருக்கும். எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் பக்காவா யோசிச்சு தெளிவா முடிவெடுப்பீங்க. தனுசு இயற்கையாகவே இந்த கேரக்டர் உண்டு, அது இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, கோயிலுக்கு போறது, தீர்த்த யாத்திரை போறது, நிறைய சுவாமி கும்பிடுறது, இதெல்லாம் இயற்கையாகவே உண்டு. இது இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால நமக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்றது அதிகமாகவும், நம்மளோட கூட உடன் பிறந்தவர்கள், நம்மளுக்கு இளையவர்கள் நம்மளுக்கு முழுசும் சப்போர்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பும் ஏற்படும். அதே மாதிரி 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்க செய்யக்கூடிய தொழில்ல தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்ல லாபம், ஒரு பெத்த லாபம் அப்படின்றது சாலிடா வரும். அங்க சனி வந்து தொழில் ஸ்தானத்தை கெடுக்கிறாரு அப்படின்னாலும் இங்க லாபஸ்தானத்தை சனியினோட பார்வை 10ஆம் பாவத்துல இருக்கு. அப்ப தொழில் செய்யற இடத்துல காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்த பார்ப்பார். ஆனா குருனோட பார்வை லாபஸ்தானத்துல இருக்கு. காம்ப்ளிகேஷன்ஸ் அவர் ஏற்படுத்தினாலும் இவர் சார்ட் அவுட் பண்ணிடுவாரு. செய்யற தொழில நல்ல லாபம் அப்படின்றது வந்து கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து ராகு கேது, ராகு பகவான் மூணாம் பாவம். ஐயோ மூணாம் பாவம் ராகு பகவான்ங்க. பொதுவாக வந்து பாருங்க 3, 6, 8, 12 இங்கெல்லாம் அசுப கிரகங்கள் இருக்கிறது ஒரு பிளஸ் தாங்க. என்ன அப்படின்னா ஒரு சேலஞ்சஸ் நிறைஞ்சதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதான், simple, not nothing more than that. இப்போ அந்த மூணாம் பாவம் ராகு பகவான், நம்ம தம்பி தங்கச்சினால நம்மளுக்கு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா, இடையூறு வருமா, அவங்கள நம்மளை பெருசா ஏமாத்திடுவாங்களா அப்படிலாம் பயப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா மூணாம் பாவம் ராகு மேல குருனோட பார்வை அப்படின்னு இருக்கு. இதை குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ராகு பெருசா நம்மளை வந்து எந்த ஆஸ்பெக்ட்லையும் கெடுக்க முடியாது. ஸோ அவரை இக்னோர் பண்ணிடலாம், அவரை வந்து நம்ம பெருசா கண்டுக்க வேண்டாம், டீல்ல விட்டுடலாம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கேது பகவான், கேது 9ஆம் பாவம், பாக்கியஸ்தான கேது. பாக்கியஸ்தான கேது அப்படின் போது நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஃபாரின் போறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது ஏற்படும். அதுவும் சுயஜாதகத்துல கேது தசை ஏதாவது நடக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம்.
கேத்துக்கு ஃபேவரான தசை நடக்குது. முக்கியமாக கேது தசை நடக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்றது நம்ம தெளிவாகவே புரிஞ்சிக்கலாம். அப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இப்போ தனுசு ராசி அன்பர்கள் சின்ன வயசு பிள்ளைங்களா இருக்காங்க, ஃபாரின் போகணும், எக்ஸாம் எழுதிருக்கோம் அப்படின்னாங்க, அந்த எக்ஸாம் அழகாக கிளியர் பண்ணிவிடுவாங்க. ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கேது பகவானே ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே நம்ம வந்து பாருங்க, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பரிகாரம் ஏதாவது செய்யலாமா அப்படின்னா பொதுவாகவே வந்து பாருங்க, தனுசு அப்படின்னாலே நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிவதனுசு அப்படின்னு தான் சொல்லுவோம். சிவதனுசு அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணும்போது அவங்களோட லைஃப் வந்து பாருங்க பெரிய லெவல்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது போகும். ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சிவனை வழிபாடு பண்றது இல்லை. பட் பண்றீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. எப்பயுமே உங்களுக்கு வந்து உகந்த வழிபாடு எது அப்படின்னா சிவ வழிபாடு. சிவ வழிபாடு எப்படிமா பண்ணணும் அப்படின்னா எப்படினாலும் பண்ணலாம். இருக்கிறதுலே ரொம்ப எளிமையான கடவுள் பரமேஸ்வரன். அவனை எப்படி கும்பிட்டாலும் சரி, அதுதான் வந்து பாருங்க, அதுக்கு எடுத்துக்காட்டாதான் ஊமத்த பூ. நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த ஊமத்த பூவை பறிக்கும் போதே ஒரு பேட் ஸ்மெல் வரும், நல்ல பிளசன்ட் ஸ்மெல்லே வராது. ஊமத்தம் பூவையும் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஏத்துக்குவாரு, ஏத்துட்டு பலன் கொடுப்பார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ஷ்ரவன் மந்த் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஜூலை ஆகஸ்ட் அந்த பகுதி, அந்த ஜூலை பாதி ஆகஸ்ட் பாதி, இந்த காலகட்டத்தில் வந்து பாருங்க அந்த ஊமத்தம் பூ நிறைய பூத்து குலுங்கும். வடநாட்டுலலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூத்து குலுங்குற பூவையே செண்டா வச்சு அது வந்து பாருங்க ஈசனுக்கு கொடுப்பாங்க. நிறைய பேரினோட வாழ்வாதாரம் அந்த செண்டை வியாபாரம் பண்ணி சாப்பிடுவாங்க. அதை அவங்களுக்கு ஒரு எளிமையான மக்களுக்கும் வாழ்வாதாரத்துக்காக தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூவை ஏத்துக்கிறாரு. அந்த பூ வந்து பாருங்க பறிச்ச க்ஷண நேரத்துல வாடிடும். பட் இருந்தாலும் அதை ஸ்டிஃபா வச்சு கட்டுவாங்க, கட்டி அதை கொடுப்பாங்க. அவர் மேல வச்ச உடனே அப்படியே தப்புன்னு தலை சாஞ்சிக்கும். இருந்தாலும் அவர் அதை ஏத்துட்டு அதை வந்து நிறைய பேர் வாங்கி வைப்பாங்க. ஏன்னா ஊமத்தம் பூ ஊமத்தங்காயெல்லாம் வந்து பாருங்க ஈசனுக்கு வைக்கிறது அப்படின்றது நிறைய நற்பலன்கள். அது இன்னொரு பதிவுல உங்களுக்கு நான் சொல்றேன். ஆக தனுசு ராசி அன்பர்கள் எளிமையான சிவ வழிபாடு உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி வழிபாடு பண்ணுங்க. முடியும்னா பூ வாங்கிட்டு போங்க, முடியாதுன்னா வெறும் அன்பை மட்டும் வாங்கிட்டு போங்க. அன்பு எங்கெங்க, எங்களுக்கு இயற்கையாவே ஈசன் மேல அன்பு இருக்கு, ரொம்ப சந்தோஷங்க. இல்லையா அன்பை ஏற்படுத்திக்கோங்க, ஏற்படுத்திக்கோங்க. ஈசனை கும்பிட கும்பிட உங்களுக்கு தானா அன்பு அப்படின்றது ஈசன் மேல வந்துரும். உண்மையான அன்பை போய் அன்போட போயிட்டு நீங்க ஈசனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா அதை விட உன்னதமான பரிகாரம் வேற எதுவுமே இல்லைங்க சனியை பிரீத்தி பண்றதுக்கு. வாழ்த்துக்கள்.